மற்ற மொழி படங்கள்லேருந்து தமிழ் படங்களில் நாங்களும் கெத்தா காலரை உயர்த்தி சொல்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாலா எப்படின்னா தண்ணி குடிக்கும்போது சாமி கும்பிடுவாப்புல, கூட்டு வச்சா கூட்டு எடுக்கும்போது சாமி கும்பிடுவாப்புல, அப்பளம் எடுக்கும்போது சாமி கும்பிடுவாப்புல. ஏன்டா இவ்வளோ சாமி கும்பிட்றேன்னு நினைப்பேன். பாடி பார்ட்ஸ் எப்படி இயங்குதுன்னு இங்கே வந்த பேர் தான் தெரிஞ்சுக்கிறேன். உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்ஸும் உதறுது. காரணம் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அவ்வளோ பெரிய லெஜண்ட்ஸ். Tamil Cinema வை அள்ளி நகரத்துலேருந்து வந்து கிராமங்களுக்கு அள்ளி சென்ற எங்கள் இயக்குனர் இமயம் bharathiraja அவர்கள் ஐயா முன்னாடி நிற்கிறது. இந்த படத்தில் நானும் இதில் ஒரு சின்ன ஒரு பார்ட்டாக இருக்கிறதுல ரொம்ப பெரிய சந்தோஷம். வெற்றிமாறன் சார் அண்ணனுக்கு ஜெயில எங்களுக்கு அண்ணனா வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. இன்னைக்கு தரமான படைப்புகளை Tamil Cinema வில் கொடுக்குற ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்காங்க. மற்ற மொழி படங்கள்லேருந்து தமிழ் படங்களில் நாங்களும் கெத்தா காலரை உயர்த்தி சொல்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. பதட்டமாயிடுச்சு. ஜிவி சார், உங்களோட மியூசிக்கு மிகப்பெரிய லவர். உங்களோட நாச்சியார் படம், உங்களோட நடிப்பை பார்த்து பயங்கரமாக வியந்திருக்கும். உங்களோட ஒவ்வொரு படைப்புமே செமையாக இருக்குது. இந்த படத்தில் உங்களோட ஆக்டிங் பார்த்து ரொம்ப ரசித்தோம். dillibabu சார், ஏற்கனவே மரகத நாணயம் படத்தில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க. மறுபடியும் அடுத்ததாக இந்த படத்தில் எழுதுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இயக்குனர் சங்கர் சார், ஒளிப்பதிவில் ஆல்ரெடி அழகான பதிவு பண்ணியிருக்கீங்க. இயக்குனராக புது அவதாரம் எடுத்திருக்கீங்க, வாழ்த்துக்கள். பாலா, ஒரு சில ஷோஸ் பாலா கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். சாப்பாடு சாப்பிடும்போது சாமி கும்பிடுவாங்க. பாலா எப்படின்னா தண்ணி குடிக்கும்போது சாமி கும்பிடுவாப்புல, கூட்டு வச்சா கூட்டு எடுக்கும்போது சாமி கும்பிடுவாப்புல, அப்பளம் எடுக்கும்போது சாமி கும்பிடுவாப்புல. ஏன்டா இவ்வளோ சாமி கும்பிட்றேன்னு நினைப்பேன். கடவுள் அவருக்கு மிகப்பெரிய வரம் கொடுத்துருக்காரு. பல பேருக்கு பல உதவி செய்கிற இடத்துல பாலா நீங்கள் இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட சேவை தொடர வாழ்த்துக்கள். இந்த படத்தில் வாய்ப்பளிச்ச எனக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.